நமக்கு நாமே பயணத்திட்டத்தில் பெறப்பட்ட அந்த இதெல்லாம் அவங்க நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டோன்னு சொல்கிறாங்க. அதுபோக இப்போ உங்களுடன் ஸ்டாலின்னு பெறப்பட்ட மனுக்கள் என்ன நிலைமையில இருக்குதுன்னு பார்க்கணும். அப்போ பிரச்சனைகள் அப்படியே இருக்கு, பிரச்சனைகள் அப்படியே இருக்கு. அடுத்த ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுது, நாலரை ஆண்டுகள் ஆட்சி நிறைவுற்றிருக்குது. அப்போ இன்னும் பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் என்னன்னு கேட்டு வாங்கி அந்த பிரச்சனை சாக்கடை தண்ணிக்குள்ள கிடைக்கும். இவ்வளவுதான் ஆட்சி. இதுக்கு பேர் தான் நல்ல ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. இதுக்கு பேர் தான். நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொல்லும் போது என்ன பண்ணீங்க? நாம் இருவர் நமக்கு இதுக்கு இன்னொருவர்னு கேட்டாங்கல்ல, அப்பெல்லாம் எங்கே போனீங்க? எங்கே போனீங்க? இப்போ அது இந்த மூணு குழந்தை இந்துக்கள் பெறதா இல்லை இஸ்லாமியர் கிறிஸ்தவர்லாம் பெறலாமா? அதுக்கு அனுமதி இருக்கான்னு கேட்டு சொல்லணும்ல நீங்கள். புரியுதா உங்களுக்கு? ஒரு பைத்தியக்கார கூட்டத்துக்கிட்ட நாடு மக்களும் சிக்கிக்கிட்டு தவிக்கிறோம், இதுல மூணு பிள்ளை பெறணும். என்னது இது? இந்துவா பெறவா, இஸ்லாமியனா பெறவா, இல்லை கிறிஸ்தவனா பெறவா? கேட்டு சொல்லுங்க அவர்கிட்ட. ஐயா இந்துக்கள் இஸ்லாமியரும் இந்த கிறிஸ்தவரும் மூணு மூணு புள்ள பெறலாமா அப்படின்னு கேளுங்களேன்.
சிவகங்கையில உங்களுடன் ஸ்டாலின் அந்த விண்ணப்பம்லாம் வந்து
ஆமா, இது சாக்கடை குழியில கிடந்திருக்கு, அதை எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. இப்போ அவ்வளோதான், அவ்வளோதான் மக்களுக்கான மதிப்பு, அவ்வளோதான். எல்லா முன்பு பெறப்பட்ட மனுக்கள் எல்லாம் அந்த இதுகெல்லாம் கொடுக்கப்பட்ட உறுதியெல்லாம் நூறு விழுக்காடு நிறைவேற்றப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நமக்கு நாமே பயணத்திட்டத்தில் பெறப்பட்ட அந்த இதெல்லாம் அவங்க நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டோன்னு சொல்கிறாங்க. அதுபோக இப்போ உங்களுடன் ஸ்டாலின்னு பெறப்பட்ட மனுக்கள் என்ன நிலைமையில இருக்குதுன்னு பார்க்கணும். அப்போ பிரச்சனைகள் அப்படியே இருக்கு, பிரச்சனைகள் அப்படியே இருக்கு. அடுத்த ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுது, நாலரை ஆண்டுகள் ஆட்சி நிறைவுற்றிருக்குது. அப்போ இன்னும் பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் என்னன்னு கேட்டு வாங்கி அந்த பிரச்சனை சாக்கடை தண்ணிக்குள்ள கிடைக்குது. இவ்வளவுதான் ஆட்சி. இதுக்கு பேர் தான் நல்ல ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. இதுக்கு பேர் தான்.
அதிமுகவை ஆர்எஸ்எஸ் வழிநடத்த என்ன தவறுன்னு சொல்லி எல்முருகன் சொல்லியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அது அதை நான் எப்படி சொல்ல முடியும்? அது அந்த கட்சியினுடைய தலைவர் அல்லது பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி அவர்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
இப்போ அதிமுக திமுக போன்ற திராவிட கட்சிகள் நம்ம சொல்லுவோம், ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக நம்ம பேசிட்டு வரோம். அப்படி இருக்க பட்சத்துல ஆர்எஸ்எஸ் தான் இயக்குதுன்னு சொல்லி பாஜக எல்முருகன் சொல்றது வந்து அதிமுக அவமதிப்பதா மற்றவங்களாம் கருத்து தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, ஆர்எஜ ஆர்எஸ்எஸ் உங்களுக்கு BJP யின் தலைமையிலிருந்து இயக்குது, உங்களுக்கு தெரியும். BJP யினுடைய மூளை அதுதான். அப்போ BJP அதிமுக கூட கூட்டணியிலிருந்து அது இயக்குது. அப்போ அது அவர் சொல்கிறது, அவர் அந்த இதில் சொல்கிறாரு, அது இயக்குனா உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாரு. அது இயக்குனா நமக்கு என்ன, நாடு எங்கே போகும், எதை நோக்கி போகும் தெரியறதுனால அதை நம்ம அதுக்கு முடிவெடுத்து வேலை செய்யணும். இந்த தேர்தலில் வேலை செய்யணும். ஆ என்ன
ஆர்எஸ்எஸ் Mohan Bhagwat சொல்லியிருக்காரு, வேறு பிள்ளைகளை பொறுத்துக்கணும் அப்படின்றாரு. அது எப்படி பார்க்கறது? இந்தியாவில் இருக்கிறது.
அவங்கவுங்க தேவைக்கு சொல்கிறாங்க. குழந்தை எவ்வளோ பெற்றுக்கிறனோ, என் குழந்தைய எப்படி என்ன படிக்க வைக்கணும், எப்படி இதெல்லாம் ஒரு உணவு, உடை, மதம், வழிபாடு, இதெல்லாம் ஒரு தனி மனிதனுடைய உரிமை, அவன் அடிப்படை உரிமை. அதுக்கெல்லாம் சேர்த்து தான் சுதந்திரம்ங்கிற சொல். நீ மூணு குழந்தை பெற்றுக்கன்னா நான் பெற்றுக்கணுமா? சோறு நீ போடுவேன், கொப்பம் போடுவானா? படிப்பு யார் கொடுப்பா? கல்வியை முதலாளிக்கு வித்துட்ட, மருத்துவத்தை முதலாளிக்கு வித்துட்ட, மின் உற்பத்தி விநியோகத்தை முதலாளிக்கு வித்துட்ட, சாலை போடுதல் பராமரித்தல முதலாளிக்கு வித்துட்ட, எல்லாத்தையும் வித்துட்ட, இராணுவத்தையும் வித்துட்ட. நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு வந்துச்சு, ஏர்போர்ட்டு, போர்ட்டு எல்லாம் தனியாருக்கு போயிடுச்சு. என்ன இருக்குது இதுல? மூணு பிள்ளை பெற்று யார் வளர்ப்பா? யார் வளர்ப்பா? நாம் இருவர் நமக்கு இருவர்னு கொண்டு வந்தவன். அப்போ கொண்டு வரும்போது நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்கெல்லாம்? நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொல்லும் போது என்ன பண்ணீங்க? நாம் இருவர் நமக்கு இதுக்கு இன்னொருவர்னு கேட்டாங்கல்ல, அப்பெல்லாம் எங்கே போனீங்க? எங்கே போனீங்க? இப்போ அது இந்த மூணு குழந்தை இந்துக்கள் பெறதா இல்லை இஸ்லாமியர் கிறிஸ்தவர்லாம் பெறலாமா? அதுக்கு அனுமதி இருக்கான்னு கேட்டு சொல்லணும்ல நீங்கள். புரியுதா உங்களுக்கு? அதுக்கு அதுக்கு தனி சட்டம் வந்தாலும் வரும். இந்துக்கள் மட்டும் மூணு பிள்ளை பெறுங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனை போச்சு. அவன் குடியிருக்க வீடு இல்லாமல் சும்மா ஒரு தார்பாய் கட்டி தூங்கிட்டு இருக்கேன். மூணு பிள்ளை பெரு அப்படின்னு சொன்னால் பெற்றுடணுமா? நாடெங்கிலும் மது, கணக்கில்லாத போதைப் பொருள், அவன் அவன் திடீரான் பைத்தியம் மாதிரி. இதில் மூணு பிள்ளை பெறுனா திரண்டு இருந்தால் தானே வருவேன். ஒரு வேளை சாப்பிட்றதுக்கே பெரும் போராட்டம் போராடிக்கிட்டு இருக்கான் மக்கள். ஒரு படிக்க போ படி படி படிக்க போனால் அது முதலாளி கணக்கால் லாபமாக இருக்குது. அங்கே போனால் பத்து லட்சம் சீட்டுக்கு, இருபது லட்சம் சீட்டுக்கு, எல்லாம் டாக்டருக்கு படிங்கிறீங்க. சொல்லுங்கள், நீட்டு வந்தால் இந்த மருத்துவ கல்வியில் நடக்கிற கொள்ளை தடுக்கப்படும்னு சொன்னாங்க, அப்படித்தானே சொன்னாங்க? இப்போ ஒரு மருத்துவ சீட்டுக்கு எவ்வளவு சொல்லுங்க? முப்பத்தோரு லட்சம், இருபத்தஞ்சு லட்சம், அஞ்சு வருஷம் கழிச்சு ஒன்றரை கோடி தேவை. யார் கொடுப்பா? நீங்க கொடுப்பீங்களா? இந்த படிங்கிறவன் கொடுப்பானா? ஒரு பைத்தியக்கார கூட்டத்துக்கிட்ட நாடு மக்களும் சிக்கிக்கிட்டு தவிக்கிறேன். இதுல மூணு பிள்ளை பெருன்னு என்னது இது? இந்துவா பிறவா, இஸ்லாமியனா பிறவா, இல்லை கிறிஸ்தவனா பிறவா? கேட்டு சொல்லுங்க அவர்கிட்ட. ஐயா, இந்துக்கள் இஸ்லாமியரும் இந்த கிறிஸ்தவரும் மூணு மூணு புள்ள பெறலாமா அப்படின்னு கேளுங்களா. ஆ பெறலாம் அப்படின்னா அதை பத்தி யோசிப்போம்.
அமெரிக்கா வரி விதிப்பால அந்த நம்ம நெசவு தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க.
இப்ப நெசவு மட்டும்தானே பாதிக்கப்படுது, நீ ஒவ்வொன்றா பாதிக்கப்படும்.
மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சிக்கு நம்ம நாடும் மக்களும் போவோம். அன்னைக்கு பங்களாதேஷ் இலங்கை மாதிரி ஒரு பெரிய ஒரு கிளர்ச்சி, ஒரு கலவரம் இந்த நாட்டில் எழும். ஒரு ஒரு இட்லி ஆயிரம் ரூபாயின்னு வர்றது கூட, ஒரு கிலோ அரிசி ஆயிரம் ரூபாயின்னு வர்றது கூட வாய்ப்பு இருக்கு. இலங்கையிலையும் பங்களாதேஷ்லையும் இந்த கலவரம் வரும்போது இந்த நாடு எச்சரிச்சிருக்கணும். அது உன்னுடைய ஒரு ஸ்டேட் அளவு, அந்த அளவு கூட பாப்புலேஷன், அந்த அளவு கூட நிலப்பரப்பு இல்லை. ஆனால் இது அப்படி இல்லை, இது ஒரு துணைக்கண்டம். இதில் அந்த மாதிரி பிரச்சனை வந்தால் என்ன ஆகும்னு கற்ப யோசிச்சுக்கிட்டு அதிகாரத்தில் இருக்கவங்க திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வரணும். நல்லது.